முருகனுடைய அருளும் அவர் கூப்பிட்டா மட்டும்தான் எந்த கோவிலுக்கும் போகணும் அப்படின்னு. இன்னைக்கு சுவாமி ரொம்ப நாள் எங்களுடைய வேல்மாறல் சேவா சங்கத்தின் சார்பாகவும் எனக்கும் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சுவாமி ஒரு பிச்சையிட்டு இருக்கிறார். கோவை ராமநாதபுரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய அருள்மிகு வேல்முருகன் திருக்கோவிலினுடைய அந்த ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சத்ரு சம்ஹார திரிசதி பூஜை நடக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு வேண்டப்பட்ட ஒரு அம்மையார் சொல்லியிருந்தாங்க. நான் உண்மையாலுமே சொல்லணும் அப்படின்னா ஒரு சாதாரண எப்போ இருக்கிற கோவிலுக்காக தான் நான் வந்தேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் நடந்த ஒவ்வொரு நிகழ்வும் நடந்த ஒவ்வொரு பூஜையும் சுவாமியை இவங்க கொண்டாடக்கூடிய விதத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் பழனியில எப்படி இருக்குமோ அதே மாதிரி இன்னைக்கு சுவாமிக்கு அவ்வளவு அழகா இருந்தது. இந்த உணர்வுகளை எல்லாம் இந்த வீடியோ பதிவுலையோ இல்ல அழகான வார்த்தைகளை போட்டோ சொல்லவே முடியாது. ஏன்னா எந்த உணர்வையும் சொல்லுவதற்கு மொழி ரொம்ப பலவீனமானது, அதுக்கு அவ்வளவு சக்தி கிடையாது. இன்னைக்கு முருகனுடைய அருளால இந்த அற்புதமான கோவிலுக்கு நான் வந்திருக்கேன். இந்த கோவிலுக்கு நீங்க வரணுங்கிறதெல்லாம் தாண்டி முருகன் மனசு வச்சா மட்டும்தான் இங்க வந்து இந்த அற்புதமான பூஜையை பார்க்க முடியும். அது சுவாமியினுடைய அழகு, அவர் நிற்கக்கூடிய விதம், கையில் இருக்கக்கூடிய வேலு. உண்மையாலுமே இங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர் ஒரு வார்த்தை சொன்னார், கொஞ்ச நேரம் நின்னா உங்க கூட பேசுவாருன்னு. நிச்சயமா பேசுறாருங்க முருகன். மறக்காம இந்த கோவிலுக்கு ஒரு தடவையாவது வந்து பாருங்க. வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய உணர்வு நிலையும் அவர் செய்யக்கூடிய அற்புதத்தையும் வார்த்தைகள்னால விளக்க முடியாது. இன்னைக்கு சுவாமி எனக்கு இந்த அற்புதமான பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். தவறாம நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த கோவிலுக்கு வரணும். இதையெல்லாம் தாண்டி ஒரு அதிசயம் என்னன்னா, எத்தனையோ கோவில்களுக்கு உதாரணமாக நான் ஒரு கோவிலை சொல்லுவேன், நல்லூர் கந்தசுவாமி கோவில். இன்னைக்கு தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல நமக்கு பக்கத்திலேயே இப்படி ஒரு கோவில் எல்லா கோவிலுக்கும் உதாரணமாக இருக்குங்கிறத சுவாமி நீ கூட்டு வந்து பாடுறா நீ கொஞ்சம் சொல்லி வந்து காட்டிட்ட. மறக்காம இந்த கோவிலுக்கு வந்து பாருங்க. சாமியினுடைய பெருமையை வார்த்தைகள்னால சொல்ல இயலாது, முருகன் மட்டும்தான் உணர்த்த முடியும். முருகனுடைய அருளால மறக்காம இந்த கோவிலுக்கு வந்து பாருங்க. இந்த வீடியோ பதிவுக்கு கீழே இந்த கோவில் எங்கே இருக்கிறது, எப்படி இந்த கோவிலுக்கு வரணுங்கிற அத்தனை விவரங்களையும் கொடுத்துட்றோம். தவறாம வந்து பாருங்க. நிச்சயமா முருகனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும், அதுல எந்த ஐயமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.